மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான aavani மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசியாதிபதி குரு பகவான் மீன ராசிக்கு 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தில் கடந்த ஒரு 6 மாத காலமாக இருக்கார். குரு பகவான் செவ்வாவுடைய சாரன் சொல்லக்கூடிய இந்திர பகவான் பிறந்த நட்சத்திரத்தில் வந்தார். சிவபெருமான் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்தார். ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு பலன் தரல. aavani மாதம் 1ஆம் தேதியிலிருந்து aavani மாதம் 31ஆம் தேதி வரை குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி, உங்கள் ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதியும் கூட தன்னுடைய சுய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், அதுபோக ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 10வது பாவம் சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தை பிரதானமாக பார்க்கிறார். மீனராசியில பிறந்தவங்க பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க. 6 மாத காலமாக இருக்கிற நகை நட்டு அடமான வச்சு பார்க்கக்கூடிய சூழல் ஒரு சிலருக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை சாமி, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லை சாமி, இதுக்கு முன்னாடி எல்லாம் இத்தனை சோசியை நான் பார்த்ததில்லை, பார்க்கணும்னு அவசியம் இல்லை, இப்போ யார் மாத பலன் போட்டாலும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு வகையில் நான் மேலுக்கு வந்துட மாட்டேன்ற ஆதங்கத்தில். இது மீனராசி நண்பர்களுடைய மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம். நிச்சயமாக aavani மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அதிகபட்சம் 29ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றம் வருது. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் சுபஸ்தானத்துல இருந்து 10வது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாருன்னு சொன்ன பிரதானமா சுக்கிர பகவான் பணத்துக்கு அதிபதி, அவர் 3வது பாவகத்துக்கு அதிபதி. அசுரகுரு, அசுரகுருவும் தேவகுருவும் உங்க ராசிக்கு 4வது பாவக சுபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகத்தை பார்க்கிறது சிறப்பு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா நம்ம மீனராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா செவ்வா தனஸ்தானாதிபதியா வரவு. அந்த செவ்வா aavani மாதம் முதல் தேதியிலிருந்து aavani மாதம் 29ஆம் தேதி வரை உங்க ராசிக்கு 7வது பாவகத்துல வரார். அப்ப 4வது பார்வையா தனஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் உங்க ராசிக்கு 10வது பாவகத்தை. அப்ப குருவுடைய பார்வையும் செவ்வாவுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் வேலையில மாற்றங்கள் வரும். வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறேனுங்க, எங்கிட்டு போய் மாற்றங்கள் வருது, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா ஆண்டியா இருந்தாலும் அரசனாக்கி போடும் இந்த பிரபஞ்சம், அது மனசுல வச்சுக்கிடுங்க. அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கி போடும். இது நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நம்ம கேட்டிருக்கோம். மீனராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான பிரமாதமான நேரம் இந்த aavani மாதம். இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய செயல் தானுங்க உங்களுடைய சங்கதிகள் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய சூழலாக இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கட்டும், வளர்ந்தவங்களாக இருக்கட்டும், பணம் படைச்சவங்களாக இருக்கட்டும், சாதிச்சவங்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒன்றுலேருந்து தானே மேலே வந்து இருந்திருப்பாங்க. அப்போது அவங்க அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் தரும் இல்லை. அந்த மாதிரி மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதியுடைய பார்வையும் தனகாரகனுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்தில் படக்கூடிய நேரம் இந்த நேரம்தான். இதில் ஒரு ஆச்சரியம் இருக்குது. என்ன சார் ஆச்சரியம்னா, சுக்கிர பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாவுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் கிட்டத்தட்ட 4 கிரகங்களுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் படுது. அதுபோக 26ஆம் தேதி மீனராசிக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுபஸ்தானாதிபதி திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஆட்சி உச்சம் பெற்று உங்க ராசியை பார்க்கிறார். எப்பேற்பட்ட நேரமா இருக்குதுன்னு பாருங்க. நம்மளுடைய பிரதானமான எதிர்பார்ப்பு என்னன்னா, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் சாமி, என் வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும் சாமி, இதுதானே எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இதுதானே. கல்யாணம் ஆனவங்களிருந்து கல்யாணம் ஆகாதவங்க வரைக்கும் வாழ்க்கை வாழ்வாதாரம் ரெண்டுமே நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய திருமண ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்து உங்க ராசியை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும் இல்லை. இதுல இன்னொரு சமாச்சாரம் இருக்கு. என்னன்னா, 11வது பாவகத்துக்கு அதிபதி லாபத்துக்கும் 12வது பாவகத்துக்கு அதிபதி விரயஸ்தானத்துக்கு அதிபதி சனி இந்த நேரத்துல நம்ம ராசியில வக்கர நிலையில் இருக்கிறாரு. இதனால தான் இவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு நேரமா இருக்கு. இதுவே சனி பகவான் வக்ரமா இல்லை அப்படின்னா குரு பகவான் பார்த்தா என்ன, செவ்வாய் பார்த்தா என்ன, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஆனால் இந்த நேரம் சனி பகவான் வந்து பலவீனமாக இருக்கிற நேரத்தில் இந்த கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கு. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். உழைப்புன்ற விதை விதைச்சாதான் விருட்சம் அப்படின்ற ஒரு வளர்ச்சியான விஷயம் வரும். aavani மாதம்ன்றது மீனராசியில பிறந்த ஒவ்வொருத்தருக்கும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, வாழ்க்கையில போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கூட்டிட்டு போகக்கூடிய நேரம் இது. எதிர்பார்ப்புன்றது எல்லா வீடியோல நான் சொல்றது தானுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரே நேரத்தில் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடைஞ்சிடாது. அடைஞ்சிருச்சுன்னா கோயிலும் கிடையாது, சாமியும் கிடையாது இல்லையா? இந்த நேரம் உங்களுடைய மன அழுத்தம் நீங்கும், வாழ்வாதாரத்தில் இருக்கிற கஷ்டம் நீங்கும், குடும்பத்துக்குள்ளார இருக்கிற கருத்து வேறுபாடு நீங்கும், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற பிரச்சனை நீங்கும், திருமண தடைகள் நீங்கும். இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களெல்லாம் நடக்கிறதுக்கு சாதகமான நேரம் இது.
முயற்சி பண்ணுங்க. முயற்சி இல்லாமல் எந்த வேலையும் இல்லை. அதுக்கு முயற்சி மட்டும் இருந்தால் போதாது, முயற்சியோட நேர காலங்களை சாதகமாக இருக்கணும். நேர காலம்தான் சாதகமாக இருக்கே. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிக சிறந்த நேரம் பார்த்துக்கோங்க. அதுவும் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். aavani மாதத்தில் 9ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரை 6வது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானுடைய சாரத்தில், அது எப்படி சொல்லுவோம்னா, 6 கூடிய கிரகம் 8 கூடிய கிரகத்துடைய சாரத்தில் 6 கூடிய இடத்துல மறைகிறார். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் தேதியிலிருந்துன்னா 13ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு கணக்கு வரும். 13லிருந்து 27 தேதி வரைக்கும் வரும். சுக்கிர பகவானுடைய சாரன்னு சொல்லக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்தில் சூரியன் வர்றது. தீராத திருமண தடை தீரும். 10 வருஷமா நான் வரனே பார்த்துக்கிட்டு இருந்து சலிச்சு போச்சு. இந்த நேரத்தில் பட்டுன்னு அந்த திருமண தடை நீங்கிடும். அதே மாதிரி 10 வருஷமா புருஷன் முண்டாட்டி பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா அந்த 6 கூடிய கிரகம் என்னன்னா ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அவரு சுக்கிரனுடைய சாரத்துல இருந்து ராகுடைய பார்வைக்கு வராரு. அதனால மன வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கறதும், மன வாழ்க்கை நடக்காம இருக்குது அது நடக்கிறதும், இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அது போக இந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் 9லிருந்து 26 தேதி வரை சூரியனோடு இருப்பார். இதுவும் நமக்கு சாதகமான நேரமா இருக்கு. மீனராசியில பிறந்த உங்களை இந்த நேரத்துல ஒத்தியா இருக்கும்போது உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது உங்க கண்ணில் நான் படுறேன். அதிகபட்சம் அப்பசி மாசமோ கார்த்திகை மாசமோ ஒன்று பரிசும் போட்டிருப்பீங்க, இல்லையா திருமணமாகிருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு சொல்றேன். இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் இது, பயன்படுத்திக்கோங்க. மீனராசியில பிறந்தவங்களுக்கு மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களும் நீங்கும், மன வாழ்க்கையும் நல்ல விதமாக அமையும், தொழில் ஸ்தானத்திலையும் இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும். அதாவது நிம்மதியாக நான் உட்காரண்டா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். இந்த கடன் பிரச்சனை அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு தீராத வியாதி. வேலை சரியாக இருந்தால் கடனை கட்டிட்டு போகிறோம் இல்லையா? இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு சொல்லுங்கள், இந்த மாதத்தை இறுதியில் சொல்லுங்கள், நான் சொன்ன பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றது இந்த மாதத்தில் இறுதியில் சொல்லுங்கள். மற்றபடி மீனராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சரியான முறையில் பயன்படுத்திக்கிற பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் போக வேண்டிய இடத்துல உங்களை கொண்டு போய் செலுத்திடும். அதுபோக மீனராசி நண்பர்களுக்கு மிக உதவியாகவும் உறுதுணையாகவும் பயனுள்ளதாகவும் இந்த பதிவு இருக்கும் அப்படின்ட்டு நான் மனசார நினைக்கிறேன்.
ஒரு சாதக நோட்டு செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க. எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒரு மனுஷனுடைய முழுமையான ஆயுள் கால பலன் கொண்டு சாதக நோட்டு செய்து கொடுத்துட்ருக்கேன். சாதகம் எழுதி கொடுத்துட்ருக்கேன். ஆயுள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் கொண்டு இந்த சாதக நோட்டு. இதுதான் சாம்பிள். இப்படி இருக்கும் ஒரு சாதக நோட்டு. 116 பேப்பர் இருக்கும் ஒருத்தருடைய ஜாதக நோட்டு. இதுதான் பாரம்பரியம். அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் செய்துட்டு இருந்த வேலை இதுதான். ஆனால் இன்றைக்கெல்லாம் யாருக்கு இந்த மாதிரி செய்கிறதுக்கு உடம்பு வளையிறது இல்லை. அந்த விஷயத்தை மீண்டும் உங்களுக்கு புதுப்பிச்சு கொடுக்குறேன். எந்த நேரத்தில் என்ன நடக்கும், 30 வயசில் என்ன பலன், 20 வயசில் என்ன பலன், 60 வயசில் என்ன பலன், எல்லாமே துல்லியமாக தமிழில் எழுதி கொடுத்துருவேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீனராசி நண்பர்களை அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.